கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ராசிக்கு மூணாவது இடத்துல மறைவிட ஸ்தானத்துல இருந்த குரு பகவான் உங்களுடைய அடுத்த வீடான நாலாவது இடத்துக்கு வராருங்க. மூன்றாவது இடம் அப்படின்றது கும்பராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே பல்வேறு விதமான நெருக்கடிகளை கடந்த காலத்துல கொடுத்துச்சு அப்படின்னா மறக்க முடியாது. ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சு கடந்த ஒரு மூணு வருட காலத்துல சந்திச்ச வலிகளும் நெருக்கடிகளும் கொஞ்சம் நெஞ்சமானது இல்லையே, அதிலிருந்தே மீண்டு வர முடியலையே. அப்ப கடந்த ஒரு ஒரு வருஷமும் இந்த மூணாவது இடத்துல குரு உட்கார்ந்து பெரிய பெரிய நம்பிக்கை துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் வலியையும் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கொடுத்தது அப்படின்றத மறுக்கவே முடியாது. ஏன்னா மூணுல குரு வரும்பொழுது கூட பிறந்தவங்கள்ட்டே மன உளைச்சல் ஏற்படும். நல்ல நம்பிக்கையோடு நேர்மையோட பாசத்தோடு பேசி நம்ம இருந்தா கூட நமக்கு மிஞ்சினது ஏமாற்றமும் வலியும் கருத்து வேறுபாடு மட்டும்தான் இருந்திருக்கும். அது பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி தான், வேலை செய்கிற இடத்துலயா இருந்தாலும் சரி, அல்லது தொழில்முறை சார்ந்த விஷயத்துல ஒரு கூட்டு தொழிலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிதான், அதில் ஒரு பெரிய மன உளைச்சல்களை கற்றுக் கொடுத்ததோ இல்லையோ பாடத்தை கற்றுக்கிட்டீங்க. குறிப்பாகவே இந்த ஒரு மூணு வருட வாழ்க்கை என்பதே உங்கள் வாழ்க்கையில எது சரி எது தப்பு, யார் நல்லவன் யார் கெட்டவன், எதை செஞ்சால் நம்ம ஜெயிக்க முடியுன்றதை எல்லாத்தையும் சனி பகவான் அப்படியே படிப்படியாக கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறார். இந்த பாதையில போனால் நீ மாட்டிப்ப, இந்த பாதையில போனால் உனக்கு ஒரு பெரிய வழி ஏற்படும், அல்லது இவர்களோடு நீ சேர்ந்து பயணம் பண்ணினா உன் வாழ்க்கையில பெரிய பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படின்றத எல்லாத்தையுமே கடவுள் வந்து உங்களுடைய ஜாதகப்படி ஒரு மறைவிட ஸ்தானத்துல இருந்தும் குருவாலையும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அப்படி இருந்த உங்களுக்கு இப்ப நாலாவது இடத்துக்கு குரு வரார். மூணாவது இடத்தை கம்பேர் பண்ணும்போது நாலாவது இடம் கும்பராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் நல்ல இடம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மறைஞ்சிருக்கிற குருவை விட ஓரளவுக்கு தூர தொலை தூரத்துல இருக்கக்கூடிய குருவாக இருந்தாலும் அந்த குருவோட பார்வைப்படக்கூடிய இடங்கள் ரொம்பவே ஒரு நல்ல இடத்தெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கிறார். அதுல முதல் பார்வையா கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்க்கக்கூடியது எட்டாவது இடத்தை பார்க்கிறார். அதற்கு அடுத்த பார்வையா குரு பகவான் பார்க்கக்கூடியது பத்தாவது இடத்தை பார்க்கிறார். அதற்கு அடுத்த பார்வையா பன்னெண்டாவது இடத்தை பார்க்கிறார். இப்ப இந்த மூன்று பார்வையும் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் நிச்சயமாக கொடுக்கும்னே சொல்லலாம். ராசிக்கு மூணுல இருந்து நாலுல வரக்கூடிய குரு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு இடமாற்றத்தையும் ஊர் மாற்றத்தையும் உத்தியோக மாற்றத்தையும் தொழில் மாற்றத்தையும் ஏற்படுத்த போறார். நீண்ட நாட்களா ஒரு வீடு மாறணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பா மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு அந்த வீடு மாறக்கூடிய கனவு நல்லபடியாக நடக்கும். நீண்ட நாட்களா தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய மாற்றத்தை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு தொழில கண்டிப்பா ஒரு அப்கிரேடேஷன் நடக்கிறதுக்குரிய நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாஸ்ட் ஒன் இயர்ல நீங்க எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சு முடிவு பண்ணியிருந்தா கூட எல்லாமுமே கை கெட்டினது வாய் கெட்டாம தான் போச்சே தவிர எதுவுமே ஒரு தெளிவான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உங்களுடைய வாழ்க்கைக்கு கொடுக்கல. ரொம்ப நாளா ஒரு வண்டி வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசையா இருக்கு, அந்த வண்டியை மாற்ற முடியாமலே ஒரு பழைய வண்டியை வச்சு தான் நான் ஓட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல மே மாதம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு வாகன சேர்க்கை அமையக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், நான் பிஸ்னஸ்ல நிறைய பணம் போட்டு கூட கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாவே எனக்கு இழப்பாக தான் போயிட்டு இருக்குது, எதையுமே முதல்ல கூட என்னால் எடுக்க முடியலையே அப்படின்னு நினைச்சு புலம்பிட்டு இருந்தவங்க, அல்லது தொழில்முறை சார்ந்த விஷயங்களை தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க, அல்லது தொழிலில் ஏற்கனவே செஞ்சு அப்படியே கிடப்புல போட்ட மாதிரி கிடக்குதுங்க, அந்த முயற்சிகள் எல்லாத்தையும் நான் திரும்ப எடுத்து பண்ணலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல ஒரு சாதகமான காலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். குரு பார்க்கக்கூடிய இடங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு முதல் பார்வையா அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறாருங்க. எட்டாவது இடத்தை குரு பார்க்கறதுனால தடைபட்டு இருந்த திருமணம் எல்லாமுமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு கைகூடி வரும். ரொம்ப நாளா அந்த கல்யாணத்துக்கு ஒரு நாலு வருஷம் ஆரம்பிச்சு ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்தே திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல முயற்சி பண்ண உங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு திருமண பாக்கியம் கூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். அல்லது இந்த நாலு வருஷத்துல புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே நிறைய சண்டை சச்சரவுங்க, கருத்து வேறுபாடு, பிரச்சனை, நாங்க பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பா மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்கும். அது மட்டும் இல்லை, காதலர்களுக்குள்ள கூட கடந்த ஒரு மூணு வருஷம் நிறைய பிரச்சனை, பிரிவு, கருத்து வேறுபாடு, அந்த மாதிரியான சிக்கல்களுக்குள்ள தவிச்சவங்க எல்லாருமே ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பு பாசத்தை பரிமாறிக்கிட்டு ஒரு திருமணம் வரைக்கும் அந்த பந்தம் தொடரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமா அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமுமே விலகும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் ஏதாவது உங்களுக்கு பெண்டிங்ல இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமான பலனை தரும். பத்திரம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தடையா இருந்துச்சுன்னா அதுவுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி தருங்க. இது மட்டும் இல்லாம கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்கு உங்களுடைய ஜாதகப்படி பத்தாவது இடத்தை குரு பார்க்கிறார். பத்தாவது இடம் அப்படின்றது கும்பராசிக்கு பட்டத்தையும் பதவியையும் பேரையும் புகழையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப இந்த மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு புதிய பட்டமும் பதவியும் பேரும் புகழும் தேடி வருங்க. இது வரைக்கும் ஒரு பொறுப்புல இருக்கேன், நான் கஷ்டப்பட்டுட்டு கூட எனக்கு அந்த பலன் கிடைக்காம இருக்கு அப்படின்னு நினைச்சீங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பொறுப்புல ஒரு முன்னேற்றம் வரும். அல்லது ஏற்கனவே நான் ஒரு பதவியில இருக்கேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு கூட எனக்கு அந்த பதவிக்குரிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையோடு கூடிய பதவியும் பொறுப்பும் உங்களை தேடி வந்தே தீரும். அது மட்டும் இல்லாத கும்பராசிக்காரர்கள் கடந்த காலகட்டங்களில் கடன் நெருக்கடி, பண சுமையில மாட்டிட்டு தவிக்கிறோம், கையில பத்து பைசா இல்லாம இருக்குது, இந்த மூணு நாலு வருஷமாவே இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன், பொண்ணையும் இழந்தேன், பொருளையும் இழந்தேன், என் உயிர் மட்டும்தான் சாமி மிச்சம் இருக்கு அப்படின்னு புலம்பக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்துல அந்த பிரச்சனைகள்ல இருந்தும் மீண்டு வந்து பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்ற பலனை பார்க்கக்கூடிய ராசிங்க. அது மட்டும் இல்லாது உங்களுடைய ஜாதகப்படி பன்னெண்டாவது இடத்தை குரு பார்க்கறதுனால தெய்வ வழிபாடும் தூரதேச பிரயாணங்களும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பலனை தரும். இதுக்கு முன்னாடி சாமி கும்பிடணுன்ற எண்ணத்துக்குள்ள நீங்க போயிருந்தா கூட கடந்த மூணு வருட வாழ்க்கை என்பது கும்பராசிக்காரர்களுக்கு நான் கடவுள்கிட்ட போய் கேட்டுட்டு வந்தா அந்த கடவுள் என்ன கொடுத்துட்டாருன்னு கூட நீங்க சொல்ல முடியாதுங்க. ஏன் கடவுள் மீதே வெறுப்பும் கோபமும் கூட இருந்திருக்கும் கடந்த காலத்துல. ஆனா கவலைப்படாதீங்க, நீங்க எதையெல்லாம் வேண்டனீங்களோ அது எல்லாத்தையும் ஆண்டவன் புண்ணியத்துல அந்த இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக தருவார். வெளிநாட்டு பயணம், வெளிநாடு வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சி பண்றவங்க எல்லாம் மே ஒண்ணுக்கு அப்புறம் கண்ணை மூடிட்டு முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டுல இருந்துட்டு பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது வெளிநாடுகளில் வசிப்பவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய அனுகூல பலனை தரக்கூடிய அடிப்படையில தான் இந்த கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். விரய செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வருவீங்க. சுப விரயங்கள் பண்ணக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். குடும்பத்திலே ஒரு நல்ல விஷயத்துக்காக பத்து ரூபா செலவு பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த மூன்றாவது இடத்த குருவை விட இப்ப நாளுக்கு வரக்கூடிய குரு கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் திருப்பத்தையும் நிச்சயம் தரும். நிறைய பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். நிறைய டிராவல் பண்ண போறீங்க. ஒரு இடத்துல ஸ்டேபிளா உட்கார முடியாத நிலைகள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி நீங்க எதெல்லாம் ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்குமே, கிடப்புல போட்ட கல்லு மாதிரி கிடக்குதே வாழ்க்கை, நகர முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு ஆண்டவன் புண்ணியத்துல உங்களுடைய வாழ்க்கைக்குரிய அடுத்த கட்டத்துக்குரிய நகர்வை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். கும்பராசிக்காரர்கள் எந்த விஷயத்துல ரொம்ப நீங்க ஜாகிரதையா இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா, வாக்கு சாணத்துல ராகு இருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் வாக்கு கொடுக்கறதுலையும் பேசுற விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல நீங்க உண்மையான வார்த்தைகளை பேசினா கூட அது தவறுதலாக போய் சேரும். நீங்கள் நல்ல விதமாக பேசினா கூட அதை உங்களை குற்றம் சுமத்தக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும். அதே மாதிரி யாருக்கிட்ட பேசுறோம் யாருக்கிட்ட பழகுறோன்றதை பொறுத்து ரகசியங்களை வெளியில சொல்லுங்க. எல்லாருக்கிட்டையும் திறந்த மனசோட இருக்காதீங்க, அதுவே உங்களுக்கு பெரிய பாதிப்பா தரும். ரெண்டாவது விஷயம் எதில் கவனமா இருக்கணும்னு சொன்னா, எட்டுல கேது வந்திருக்கிறதுனால தயவு கூர்ந்து பழக்க வழக்கத்துல ஜாகிரதையா இருங்க. யாரு கூட பேசினாலும் பழகினாலும் எச்சரிக்கையோடு கவனத்தோடு பொறுமையோடு பழகுங்க. அப்படி இல்லைன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வலியை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இந்த கும்பத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்தே வாழ்க்கையில வந்து சொல்லி கொடுத்து தெரியணுன்ற அவசியம் கிடையாது. பல சிக்கல்கள், பல நெருக்கடி, பல மன உளைச்சல்களை பார்த்துட்டு இருக்கிறீங்க. எதுவும் இல்லாம ஜென்ம சனி இருக்கு. ஸோ தயவு செஞ்சு மனசை பார்த்துக்கோங்க. மனசை எங்கேயும் பறி கொடுத்துட்டு அந்த மனசுல பறி கொடுத்ததால வரக்கூடிய வலி கொஞ்சம் நெஞ்சமானதா இருக்காது. ஸோ நான் எதை சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மனதை பறி கொடுப்பது என்பது குடும்பத்திலையும் சரி, உறவு முறையிலையும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப் கிட்டையும் சரி, பழக்க வழக்கத்துலையும் சரி, ஸ்ட்ரேஞ்சர்னு சொல்லக்கூடிய மூன்றாவது நபர்கள்ட்ட பேசும்போது பழகும் போதும் சரி, அதீத அன்பு உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தி தரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம், திருப்பம், சந்தோஷம் தரக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமையும். எந்த வழிபாடை செஞ்சா உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய தெளிவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராசிக்கு நாலாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய மனையில குரு பகவான் வர்றதுனால அம்பாளுடைய திருக்கோவில் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு அமாவாசை அல்லது பௌர்ணமி நாள்ல தொடர்ச்சியா ஒரு ஒன்பது அமாவாசை அல்லது ஒன்பது பௌர்ணமிக்கு ஒரு அம்மனுடைய கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு விளக்கு அகல் தீபம், ஜோடி தீபம் ஏற்றி நீங்க வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை கடவுள் புண்ணியத்துல ஒரு பெரிய மாற்றத்தோடும் சந்தோஷத்தோடும் திருப்பத்தோடும் கண்டிப்பாக அமையும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அற்புதமான பெயர்ச்சியாக அமையிறதுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.